நீலகிரி மாவட்டம் உதகை Y W C A அரங்கில் தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கொடியேற்றம், புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் பத்தாம் ஆண்டு துவக்க விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இந்த விழாவினை சிறப்பிக்க வருகை தந்த அனைத்து சங்க உறுப்பினர்கள் அனைவரையுமே சங்கத்தின் சார்பாக வருக வருகென இருக்கரம் கூப்பி குரு மதிப்பிற்குரிய கலைமகள்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.